25/11/2025 சிறுவாபுரியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேறும் பொருட்டு இங்கே வந்து தரிசனம் பண்ணுகிறார்கள். திருப்புகழ், முருகன் அருளிய திருப்புகழ், சகல நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு கந்தபுராணம், கந்தசஷ்டி கவசம். இதனை அருளியவர் பாலதேவராய முதலியார்.
சர்மி சர்மி சர்மி.
வேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே பார்வதியால் தரும் பல நமோ நம நவல ஞான மணால நமோ நம பாலகுமாரா சுவாமி நமோ நம அருள் தாராய். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. காலையில் மாலையில் கருத்துடன் நாலு மாசரத்துடன் அங்கம் துளைக்கி நேசமுடனே நினைவதுவாக்கி கந்தா குகனே கதிர்வேல் அவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடுமனை அழித்த இனியவேல் முருகா. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரதை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். பாதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. இருவராக இருவரந்து கரிபதாதி கொடும்பொருந்தல் சிலைய ராமனுடன் எதிர்த்து சமராடி செயமதானே நகரம் வந்து அழகை போல வளமிகுந்து சிறுவை வரமிகுந்த பெருமானே. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா.
2025 இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை முன்னிட்டு கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால போலீஸ் காவல்துறையினர் சர்வீஸ் பண்றவங்க
நிர்வாகம், கோயில் நிர்வாகமும் நல்லபடியா ஒத்துழைச்சு வழிநடத்தி எல்லாரையும் தரிசனம் பண்ண வைக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப அதிகமாவே கூட்டம், எல்லாருமே சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்களும் சர்வீஸ் பண்றோம்.
2000 பேருக்கு அன்னதானம்.
2000 பேருக்கு இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. எல்லாரும் பலனடைய
சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. பதவுரை. நமது கண்களுக்கு துணையாவது திருமுருகப் பெருமானது புனிதமானவையும் மென்மையானவையுமான செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளே ஆகும். உண்மையில் ஒரு சிறிதும் குறையாத சொல்லுக்கு துணையாவது முருகா என்று கூறும் அப்பரமபதியின் திருநாமங்களே ஆகும். முன்பு செய்த பழியை தருகின்ற பாவத்தை அகற்றுவதற்கு துணையாவது திருமுருகப் பெருமானின் 12 புயங்களுமே ஆகும். அஞ்சும் தன்மையுடைய தனிமையான வழிக்கு துணையாவது திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள கந்த பெருமானுடைய கூர்மையான வேலாயுதமும் மயிலுமே ஆகும். சிறுவாபுரி முருகன் கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இது சொந்த வீடு வாங்கும் கனவை நிறைவேற்றும் சக்தி படைத்த ஆலயம் என்றும் லவ குசர்கள் வழிபட்ட தலமாகவும் விளங்குகிறது. மேலும் இந்த கோவிலின் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுபவராகவும் கருதப்படுகிறார். தொழில் கனவுகள், வீடு கட்ட விரும்புபவர்கள் மற்றும் தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அவர்களின் கனவுகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது. இராமாயணத்தில் வரும் லவ குசர்கள் இங்கு வந்து சிவபெருமானையும் முருகனையும் வழிபட்டதாக கூறப்படுகிறது. இது இந்த தலத்தின் பழமையையும் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. இங்குள்ள முருகன் பாலசுப்பிரமணியராக காட்சி தருகிறார். இவர் மிகுந்த சக்தி வாய்ந்தவராகவும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுபவராகவும் போற்றப்படுகிறார். வள்ளி திருமணத்தின் போது முருகன் வள்ளியுடன் இந்த இடத்தில் தங்கியதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. இது தலத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் மற்றும் உயரமான கொடிமரம் இந்த கோவிலின் சிறப்பம்சங்களாகும். மேலும் இதன் கட்டமைப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. சிறுவாபுரி முருகன் ஆலயம் சக்தி வாய்ந்த மந்திரங்களை கொண்ட தலமாகவும் அறியப்படுகிறது. அபித குஜலாம்பாள், சூரியனார், சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், அருணகிரிநாதர், அண்ணாமலையார், மயூரநாதர் போன்றவர்களுக்கு கோவிலில் தனி சன்னதிகள் உள்ளன. சிறுவாபுரி முருகனை வழிபட்டால் எப்போதும் நம்முடன் இருந்து தொடங்கிய காரியங்களில் வெற்றி தருவார். அந்த வகையில் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையான இன்று ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க என்ற மந்திரத்தை 27 முறை கூறி முருகனை வணங்கினால் நன்மை உண்டாகும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. நிலம், வீடு, மனை என பூமி சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் இங்கு வந்து முருகப்பெருமானை மனமுருகி வணங்கி சென்றால் உடனே அவர்களுக்கு வீடு அமைவது நிதர்சனமான உண்மை. நிலம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர சிறுவாபுரி முருகனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதேபோல் திருமண தடை, திருமணம் நடக்க, காதல் கைகூட, வேலையில் பிரச்சனை, புதிய வேலை கிடைக்க செவ்வாய்க்கிழமைகளில் சிறுவாபுரி வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் கேட்டது கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணை உள்ளவர்கள் இங்கு வந்து கொண்டை கடலை வைத்து நெய்வேத்தியம் செய்தால் நற்பலன்கள் பலவற்றை அனுபவிக்கலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வர தொடங்கிவிட்டனர். pen tv Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
முருகா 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 பாலசுப்பிரமணியா, சிறுவாபுரியில் சிறப்பாய் கோயில் கொண்ட அழகா, வள்ளி அம்மையை காண வருகை தந்த முத்துக்குமரா, வருவோருக்கு எல்வாரி வழங்கும் சக்தி வடிவேலா. அருணகிரிநாதரின் திருப்புகழை கேட்டவனே, முருகம்மைக்கு காடுச்சி தந்த வேலவனே, மகிழ மரத்தடியில் மகிழ்பவனே, மணக்கோலத்தில் காடுச்சி தரும் மணாளனே, மனை தந்தாய், வீடு தந்தாய், திருமண வரம் தந்தாய், குழந்தை பேறு தந்தாய், குறையாத செல்வம் தந்தாய், குன்றாத ஆரோக்கியம் தந்தாய், தாயாய் தந்தையாய் எமை காக்கும் கந்தசாமியானாய். ஒவ்வொரு நாளும் உன்னை வணங்க சிறப்பான நாளே, செவ்வாயில் வேண்டினால் மேலும் அது திருநாளே. காவடியின் நாயகனே, சஷ்டி விரதப் பெருமானே, தேன் தமிழ் பிரியனே, பக்தர்களை காப்பவனே. தைப்பூச நாளிலே தனியழகை கொண்டவனே, பங்குனி உத்திரத்தில் அலங்கார நாயகனே, திருக்கார்த்திகை திருநாளில் பேரழகை கொண்டவனே, நவராத்திரி நன்னாளில் பேரொளியாய் சுடர்பவனே. முருகா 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 பால சுப்பிரமணியா, சிறுவாபுரியில் சிறப்பாய் கோயில் கொண்ட அழகா, வள்ளியம்மை காண வருகை தந்த முத்துக்குமரா, வருவோருக்கெல்லாம் வாரி வழங்கும் சக்தி வடிவேலா.
கலைஞர் டிவி, கலைஞர் டிவி, கலைஞர் டிவிங்க.
முருகா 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 பால சுப்பிரமணியா, சிறுவாபுரியில் சிறப்பாய் கோயில் கொண்ட அழகா, வள்ளியம்மையை காண வருகை தந்த முத்துக்குமரா, வருவோருக்கு எல்வாரி வழங்கும் சக்தி வடிவேலா. அருணகிரிநாதரின் திருப்புகழை கேட்டவனே, முருகம்மைக்கு காட்சி தந்த வேலவனே, மகிழ மரத்தடியில் மகிழ்பவனே, மணக்கோலத்தில் காட்சி தரும் மணாளனே, மனை தந்தாய், வீடு தந்தாய், திருமண வரம் தந்தாய், குழந்தை பேறு தந்தாய், குறையாத செல்வம் தந்தாய், குன்றாத ஆரோக்கியம் தந்தாய், தாயாய் தந்தையாய் எமை காக்கும் கந்தசாமியானாய். ஒவ்வொரு நாளும் உன்னை வணங்க சிறப்பான நாளே, செவ்வாயில் வேண்டினால் மேலும் அது திருநாளே. காவடியின் நாயகனே, சஷ்டி விரதப் பெருமானே, தேன் தமிழ் பிரியனே, பக்தர்களை காப்பவனே, தைப்பூச நாளிலே தனியழகை கொண்டவனே, பங்குனி உத்திரத்தில் அலங்கார நாயகனே, திருக்கார்த்திகை திருநாளில் பேரழகை கொண்டவனே, நவராத்திரி நன்னாளில் பேரொளியாய் சுடர்பவனே, முருகா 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 பால சுப்பிரமணியா, சிறுவாபுரியில் சிறப்பாய் கோயில் கொண்ட அழகா, வள்ளியம்மை காண வருகை தந்த முத்து குமரா, வருவோருக்கெல்லாம் வாரி வழங்கும் சக்தி வடிவேலா.
அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணிய சாமி கோயில். இந்த கோயிலுக்குமே தனி ஸ்பெஷல். மலை.